அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ரப்பி ஷ்ரஹ்லி ஷத்ரி வயஷ்ஷிர்லி அம்ரி வஹ்லுல் உக்தத்தன் மில்லி சானி யஃப்கஹு கௌலி. Ya Allah, open for me my chest, grant me self-confidence, contentment and boldness, and ease my task for me and make loose the knot that is my defect from my tongue, that they may understand my speech. Ameen. Ya Allah, we are sending salutations on our Prophet Muhammad sallallahu alaihi wasallam and his family, and also sending mercy and blessings. Alhamdulillah, Alhamdulillah, Alhamdulillah. At first, I would like to congratulate Jamia Faridia Islamic Institute of Education for successfully completing their fourth graduation ceremony, which they fondly call பெண் ஆளுமைகளுக்கான மகுடம் சூட்டும் பெருவிழா. Alhamdulillah, Masha Allah. Then I would like to congratulate who are going to be crowned, all the graduates who are very beautifully seated here by Allah's grace. Alhamdulillah. I would like to ask you a question. What is the best education to survive in this present world? இந்த உலகில் ஆகச் சிறந்த கல்வி எது? இதுல ஏதோ ஒரு கல்வி கிடையாது. காலம் மாற மாற கல்வியும் அதன் முறைகளும் மாறிக்கொண்டே இருக்கிறது.
நம்ம இப்ப கடந்து
வந்த காலத்தை பார்த்தீங்கன்னா இன்ஃபர்மேஷன் ஏஜ் அப்படின்னு சொல்லுவாங்க. எல்லாரும் பலவிதமான ஐடி டெக்னாலஜிஸை லேர்ன் பண்ணாங்க, கோடிங் கற்றுக்கிட்டாங்க, ப்ரோக்ராமிங் லாங்குவேஜ். ஆனால் இப்போ அது எல்லாத்தையும் தாண்டி தூக்கி சாப்பிட்டு ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் அப்படிங்கிற சொல்லக்கூடிய செயற்கை காலங்களுக்கு நம்ம நுழையிறோம். இப்போ நம்ம இதுவரைக்கும் கற்றுக்கிட்ட எல்லா கல்வி முறைகளையும் எல்லா ஸ்கில்ஸையும் ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் பார்த்துக்கும். மனுஷனுக்கு இனி அங்கே வேலையே இல்லை. அப்போ மனுஷனுக்கு என்ன வேலை, மனுஷன் என்ன மாதிரியான ஸ்கில்ஸை டெவலப் பண்ணிக்கணும் இந்த உலகத்தில் சர்வைவ் பண்ணுறக்கு அப்படின்னு நம்ம யோசிச்சோன்னா ரொம்ப பெரிய ஸ்கில்ஸ் எல்லாம் ஒன்றும் இல்லைங்க. ரொம்ப மனுஷனுக்கு ரொம்ப இயல்பாக வரக்கூடிய ஒரு சில மனித பண்புகள் மட்டுமே ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ்னால பண்ணவே முடியாது. அதில் இப்போ இருக்கிற மாடர்ன் எஜுகேஷன் சிஸ்டம் ஒரு 4 விஷயத்த ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான ஒரு லைஃப் ஸ்கில்லாக நம்ம 21st செஞ்சுரியுடைய ஸ்டூடெண்ட்ஸ்க்கு சொல்லிக் கொடுக்கணும்னு சொல்லி ஆயத்தமாயிட்டு இருக்கு. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா கம்யூனிகேஷன் ஸ்கில்ஸ். கம்யூனிகேஷன் ஸ்கில்ங்கிறது நம்ம எப்படி பேசுகிறோங்கிறது மட்டும் இல்லை, நம்ம பார்க்குற ஒரு பார்வையிலிருந்து நம்ம கை அசைவுகள் வரைக்கும் எல்லாமே அடங்கும். செகண்ட் வந்து கொலாபரேஷன். நம்ம கிட்ட ஆற்றல் மட்டும் வச்சு எதுவுமே செய்ய முடியாது. நம்ம சுற்றி இருக்கிறவங்களோட எல்லா ஆற்றலையும் பயன்படுத்தி கொண்டு எவன் ஒருவன் தன்னுடைய கல்வி அறிவை யூஸ் பண்ணிக்கிறானோ அவனால் மட்டும்தான் ஃப்யூச்சர் ஜெனரேஷனில் சர்வைவ் பண்ண முடியும். தேர்டு பார்த்தீங்கன்னா கிரியேட்டிவ் திங்கிங். ஒரு தனித்தன்மையான புதுமையான விஷயங்களை உருவாக்கக்கூடிய ஒரு ஸ்கில். நாலாவதா பார்த்தீங்கன்னா critical thinking and problem solving. நமக்கு நம்மளுடைய சுற்றி இருக்கிற ஏற்படக்கூடிய பிரச்சனைகளுக்கு, மல்டிபிள் ப்ராப்ளம்ஸ்க்கு நம்ம எப்படி ஒரு பொதுவான சொல்யூஷன் கண்டுபிடிக்கிறோம் அப்படிங்கிறது தான் இந்த critical thinking and problem solving skills. இதை வந்து எப்படி இந்த குழந்தைங்க கிட்ட, இந்த காலத்தில் இருக்க குழந்தைங்க கிட்ட கொண்டு செலுத்துறது அப்படிங்கிறதுல இன்னைக்கு எஜுகேஷன் சிஸ்டம் ஒரு பெரிய சேலஞ்சாக எடுத்து பண்ணிட்டு இருக்கு. ஆனால் அல்ஹம்துலில்லா, மாஷா அல்லா, இந்த Jamia Faridiyya Islamic Institution of Education இந்த ஸ்கில்ஸை என்னுடைய கண் முன்னாடி ரொம்ப கேஷுவலாக குழந்தைங்க கிட்ட, அவங்க கிட்ட இருக்கக்கூடிய கிராஜுவேட்ஸ்ட்ட, ஸ்டூடெண்ட்ஸ்ட்ட கொண்டு போயிட்டு இருக்காங்கிறத ரொம்ப பெருமையோடும் சந்தோஷத்தோடையும் சொல்லிக்கொள்கிறேன். இப்போ இருக்கிற நம்ம குழந்தைங்க பார்த்தீங்கன்னா டெக்னாலஜியை லேர்ன் பண்ணிக்கிறதுல எந்த விதமான குறைபாடும் கிடையாது. ஆனால் என்ன பிரச்சனை அப்படின்னா, அந்த டெக்னாலஜிக்கு அவங்க தங்களை அடிமைப்படுத்திக்கிட்டு போகாம, அதுக்குள்ள அடிமையாகி போகாம, அந்த டெக்னாலஜியை தங்க கைவசப்படுத்திக்கிட்டு எப்படி அதை இந்த உம்மத்துக்கு ஒரு பெனிஃபிட்டா, ஒரு கிரேட்டர் கம்யூனிட்டியை பில்ட் பண்றதுக்கு, ஒரு ஸ்ட்ராங்கர் கம்யூனிட்டியை பில்ட் பண்றதுக்கு, ஒரு பெட்டர் லைவ்லிஹுட்டை பில்ட் பண்றதுக்கு அந்த டெக்னாலஜியை நம்ம எப்படி யூஸ் பண்ணிக்க போறோம் அப்படிங்கிறது தான் இன்ஷா அல்லாஹ் நம்ம கற்றுக்க வேண்டிய ஸ்கில்ஸாக இனி வரும் காலம் இருக்கும். இந்த இன்ஸ்டிடியூஷன் பார்த்தீங்கன்னா 30 ஸ்டூடெண்ட்ஸில் ஆரம்பிச்சது இன்னைக்கு அல்ஹம்துலில்லா 86 மாணவர்கள் வந்து கிராஜுவேட்ஸாக இன்னைக்கு உட்கார்ந்துருக்காங்க. இதில் வெறும் 6 பேர் தான் 18 வயசுக்கு உள்ளவங்க, இன்னொரு 6 பேர் 60 வயசுக்கு மேற்பட்டவங்க, மிச்சவங்க எல்லாருமே நடுத்தர வயதினர், 18லிருந்து 60க்கு உட்பட்டவங்க, குடும்ப சுமைகளை தாங்களே சுமந்து கொண்டிருப்பவர்கள்.
குழந்தைகளை பார்த்துக்கிட்டு, கணவன்மார்களை பார்த்துட்டு, மாமனார் மாமியாரை பார்த்துட்டு, வீட்டை பார்த்துட்டு, அல்ஹம்துலில்லா இவ்வளவு ஒரு அழகான கல்வி முறையை முழு மனதோடு படித்து இங்கே வந்து உட்கார்ந்துருக்கிறதுக்கு அல்லாஹ் அதை அவர்களை பொருந்தி கொள்ளட்டும். அந்த எடுத்த கல்வியை அவர்கள் நல்ல முறையில் தங்களோட ஃப்யூச்சர் ஜெனரேஷனுக்கு, எல்லாருமே அவங்க கையில் தான் இருக்காங்க, அவங்களுக்கு நல்ல முறையில் கொண்டு போய் செலுத்தி அவங்கள இந்த 21st century ஸ்கில்ஸோட நல்ல ஒரு இல்மோட ஈமானுடைய மாணவர்களாக அவங்க வளர்த்தி ஆளாக்கி நாளைய இஸ்லாமிய சமுதாயத்தை ஒரு ஸ்ட்ராங் ஃபவுண்டேஷனோட கிரியேட் பண்ணுன்னு துவா கேட்டவளாக I am completing my speech. அல்ஹம்துலில்லாஹ், ஜஸாக்கல்லாஹு ஹைரன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.